ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியல, கட்டுப்படுத்த தவறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு பார்க்கும்போது திரும்ப வந்து கரூர்லேயே ஆல்ரெடி அந்த சோக நிகழ்வுல 41 பேர் உயிரிழந்தாங்க. திரும்ப விஜய் வர்றதுனால எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் சார்? இப்போவுமே அவங்க ரசிகர்கள் வந்து பெருசாக சொல்கிறத கேட்குற மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது திரும்ப பொதுக்கூட்டம் போட்டோம் அப்படின்னா அது ஆபத்தை விளையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நிச்சயமாக இருக்குது. இதெல்லாம் நம்ப முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் வந்து இவர் நான் கூட்ட போகிறேன், ரசிகர்களை பார்க்க போகிறேன், தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறேன் அப்படின்னு பார்க்குற போது திடீர்னு பொதுமக்கள் மத்தியில் எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு பயம், அச்ச உணர்ச்சி வருது. மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை ஆயிருமோ, மறுபடியும் ஏதாச்சும் இந்த மாதிரி சம்பவம் அசம்பாவிதங்கள் நடக்குதுமோன்னு தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து இன்னும் சொல்யூஷன் கிடைக்கல. இன்னும் சொல்யூஷன் இவரும் சொல்லலை. கோர்ட்டில், ஆமாம், கோர்ட்டில் போயிட்டுருக்கு.
சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு சார்.
இவர் வந்து தானாக முன் வந்து நான் இப்படியெல்லாம் ஒன்று செய்ய மாட்டேன், ரசிகர்களை வந்து கட்டுப்படுத்த அப்படின்ட்டு ஏதோ ஒன்று சொல்ல இருக்கணும். அந்த ஏதோ பிராமண பத்திரங்களோ இதுவோ எதுவுமே எழுதி கொடுக்கல எழுதுன வரைக்கும். அதெல்லாம் எழுதி கொடுத்து இப்போ வந்து ஏற்கனவே இந்த தமிழக அரசு வந்து சில விதிமுறைகளை பின்பற்றணும்னு சொல்லிக்கிறாங்க. இவ்வளவு பேர் கூட்டம் கூட்டுனா 2 லட்சம் கட்டணும், 3 லட்சம் கட்டணும், ஒரு இதெல்லாம் அப்படின்னெல்லாம் கொண்டு வந்துக்கிறாங்க.
அந்த நிதி
அதெல்லாம் எந்த அளவுக்கு இவங்களை காப்பாற்ற அப்படின்னு தெரியுதுல. ஏன்னா வந்து இன்றைக்கும் வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு ரசிகர்கள் கூட்டம் தான் அவர் வச்சுக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து பஸ்ஸில் போகிறதும் சரி, கூடவே பைக்கில் வந்து அந்த முன்னாடி வீலில் கூட அப்படி சுற்றி விழுகிறது, அதெல்லாம் கண் கூட இன்னும் பார்த்தா அப்படியே விஷுவல் அப்படியே முன்னாடி நிற்கிது. இது மறுபடியும் ஏன் நடக்காதுன்னு எப்படி யார் உத்தரவாதம் கொடுக்கறது? இது யார் பொறுப்பேற்கிறது?
இல்லை,